வளர்ந்த கலை மறந்து விட்டாள் கேளடா கண்ணா, அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
குடும்ப கலை போதும் என்று கூறடா கண்ணா, அதில் கூட இந்த கலைகள் வேறு ஏனடா கண்ணா.
போங்க இப்போ வளர்ந்த தந்திருக்கும் என் தொழிற்சாந்திர தவறான இருக்கும் பவாலேருந்து குழந்தைங்க. நண்பர்களே, இது பார்த்தீங்கன்னா யூனிகான் கார்பேட்ரு. இந்த கார்பேட்டரில் வந்து கஸ்டமர் ஒரு 7-8 மாதமாக நிற்காத்தி வச்சுக்கிறாங்க. மறுபடியும் வண்டி பெட்ரோல் ஊற்றி ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட் ஆகலை, கார்பேட்டர் அடப்பாயிருச்சு. பக்கத்தில் இருக்கிற நம்ம நண்பர், தொழிற்சார்ந்த நண்பர்கிட்ட கொடுத்துக்கிறாங்க கார்பேட்டை க்ளீன் பண்ணி கொடுக்க சொல்லி. அவர் வந்து ஒரிஜினல் ஜெட்டெல்லாம் வாங்கி மாற்றிக்கிறாரு. எதுக்காக மாற்றினாருன்னு தெரியல. பழைய ஜெட்டையவே நல்லா க்ளீன் பண்ணி போட்டிருந்தா நல்லா ஓடி இருக்குமே என்னமோ. அவர் புதுசு ஆப்ஷனு போய் மாற்றிட்டுருக்கிறாரு. அவருக்கு கஸ்டமருக்கு கரெக்டான ஓடல, அடப்பு காலையில் நேரம் அடப்பு, எந்த நேரம் வேணாலும் அடப்பு வருது, திடீர் திடீர்னு வருது அப்படிங்கிறாரு. நாமளும் கழட்டி பார்த்த வகையில் புது ஜெட்டு இவ்வளோ காயமாக இருக்குது, இதையவே 2-3 டைம் கழட்டி க்ளீன் பண்ணியிருக்கிறாங்க, என்ன ரீசன், அந்த நண்பரை க்ளீன் பண்ணியிருக்கிறாரு, என்ன ரீசனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பழசு ஜெட்டு வச்சுக்கிறீங்களான்னு கேட்டேன். வச்சுக்கிறாரு. அதை வாங்கி அதை இதையும் ஆய்வு செஞ்ச வகையில் நிறையா மாறுபட்டு வருது இந்த ஜெட்டு. புதுசே என்ன தான் ஓங்கி வாங்கினாலும் வண்டியில் ஓடின ஜெட்டுக்கு இந்த ஜெட்டுக்கு வித்தியாசங்கள் நிறையா வருது. அதை நாம் கண்டறிஞ்சு இப்போ க்ளீன் பண்ணி எல்லாம் வச்சு இப்போது வண்டியை மாட்டுறதுக்கு தயாராகிட்டுருக்கிறோம். நீடிலுமே வித்தியாசம் வருது. இப்படி ஒவ்வொன்றா நம்ம என்னென்ன வித்தியாசப்படுது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் சொல்லப்படுறது. இது தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு ஒரு சின்ன தகவல். பார்த்திங்கன்னா இது வந்து ஸ்லோ ஸ்பீடு ஜெட்டு. இந்த ஓட்டை வந்து திருப்பி போடுற அந்த பெட்ரோல் போகிற ஓட்டை வந்து கொஞ்சோண்டு பெருசாக இருக்குது, இது வந்து சிறுசாக இருக்குது. அப்புறமேக்காவது அந்த சைடு ஓட்டை, அந்த ஸ்டெம்மில் வர சைடு ஓட்டை, ஸ்லோ ஸ்பீடு ஜெட்டு வர ஓட்டையுமே வித்தியாசப்படுது. அப்புறம் பெட்ரோல் உரியிற ஓட்டையுமே வித்தியாசப்படுது, அதை பார்த்தோம். அப்புறமேக்காவது மிக்சர் ஸ்க்ரூ, இந்த ஸ்க்ரூ பார்த்திங்கன்னா பழசு தின்ன மொத்தமாக இருக்குது, புதுசு வந்து சன்னமாக இருக்குது. அந்த பின்னு தளவில் டிப்பு பாயிண்ட் இருக்குது பார்த்திங்களா, அதுவுமே கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் வருது பழசு கார்பெட்டில் இருந்த ஜெட்டு இந்த மிக்சர் ஸ்க்ரூவுக்குமே இதுக்குமே. அப்புறம் இது மெயின் ஜெட்டு. இந்த மெயின் ஜெட்டில் பார்த்திங்கன்னா இந்த சைடு ஓட்டையெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்னதாக இருக்குது. அப்புறம் சென்டர் ஓட்டையும் சின்னதாக இருக்குது. சென்டர் ஓட்டுற பெருசாக, பழசு பெருசாக இருக்குது, புதுசு சின்னதாக இருக்குது. என்ன தான் ஓட்டை பெருசாக இருந்தாலுமே போகிற பெட்ரோல் தான் போகும். இந்த நிப்பல் மூலியமாக தான் பெட்ரோல் தருது. இந்த நீடில் பார்த்திங்கன்னா பழசு வந்து நல்லா திக்காக இருக்குது, புதுசு வந்து கொஞ்சம் சன்னமாக இருக்குது. இப்போ நாம் பார்த்து ரெடி பண்ணுறோம். E20 தகுந்த மாதிரி நாம் கார்பெட்டரை மாற்றுறோம்.
இதுக்கோசம் தான் எதிர்பார்த்தோம். அதாவது பழைய ஜெட்டுக்கு புது ஜெட்டுக்கு உள்ள வித்தியாசம் இதுதான். இந்த மாதிரி எந்த நேரத்தில் ரேஸ் பண்ணாலும் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர் ஓட்டி பார்த்துட்டு வந்தோம். இப்போ வந்து நம்ம ப்ளக் கழட்டி பார்ப்போம். பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ப்ளக்கு பார்த்தீங்கன்னா லைட்டாக ஓடமன் கலரில் வந்திருக்குது. இதனால் நல்லா மைலேஜ் கிடைக்கும். ஒரு 10 கிலோமீட்டருக்கு மேலே ஓட்டிட்டோம். ஓட்டிட்டு இப்போ கழட்டி பார்த்துருக்குறோம். நன்றி நண்பர்களே. இந்த மாதிரி செஞ்சு போட்டால் நம்ம பேர் நாளைக்கு கஸ்டமர்கிட்ட. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். பவான்லேருந்து குழந்தை.